திக்கற்றவர்களுடைய நியாயத்தை விசாரிக்கிற நீதியுள்ள தேவனுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் எரேமியா 5ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். துன்மார்க்கனுடைய செயல்களை கண்டியாமல் விடுகிறார்கள், திக்கற்றவனுடைய வழக்கை விசாரியாமல் தாங்கள் மாத்திரம் வாழ்கிறார்கள், எளியவர்களின் நியாயத்தை தீரார்கள். துதிக்க சங்கீதம் 72:13 வசனம். பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இறங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார். நியாயத்தை புரட்டி நீதியை மறுக்கிற இந்த காலத்துல நாம இந்த ஜெபத்தை கட்டாயமா செய்யணும். துன்மார்க்கர்களுடைய செயல்கள் கண்டிக்கப்படணும், அவர்களுக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டிய நீதி தண்டனைகள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும், திக்கற்றவர்களுடைய வழக்கு விசாரிக்கப்பட்டு அவர்களுக்கான நீதி கிடைக்கணும்ன்றதுக்காகவும் நாம இந்த நாள்ல ஜெபிக்கலாம். எளியவர்களுடைய நியாயமும் விசாரிக்கப்படணும், அது வெளி உலகத்துக்கு தெரிய வரணும். அநேக ஏழை எளியவர்கள் கஷ்டப்படும் பொழுதும் அவங்களோட நீதி மறுக்கப்படும் போதும் அது வெளி உலகத்துக்கு தெரியாம மறைக்கப்படுது. அந்த நிலைமை மாறணும். அது மாத்திரம் இல்ல, இந்த நாள்ல ஊடகத்துறை, அதாவது சோசியல் மீடியாக்காக நாம் அதிகமா ஜெபிக்க வேண்டும். செய்தித்தாள், மற்றபடி தொலைக்காட்சி செய்தி, மற்ற எல்லா சோசியல் மீடியாக்களையும் நீதிய புரட்டாத செய்திகள் வெளிவரணும், உண்மையான செய்தி அப்படியே உண்மையாக வெளிவரணும்னு சொல்லி அதுக்காக நாம ஊக்கமா ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எளியவர்களுக்கும் பலவீனவர்களுக்கும் நியாயமாய் கிடைக்க வேண்டிய நீதியை கிடைக்க பண்ணுகிற நல்ல தேவனாய் இருக்கிறார். இந்த பூமியில மாத்திரமல்ல, மறுமையிலும் நமக்கான நீதியை நிலைநாட்ட வல்ல நல்ல தேவன் நமக்காக இருக்கிறார் என்று எண்ணி அவரை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.